Oh ஸ்பிரிச்சுவல் ஜோதிடம் டிவி நேயர்களுக்கு பணிவான நமஸ்காரம் வார பலன் ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலாம் உண்டான பலன்களை மேஷம் முதல் மீன முறை எப்படி இருக்குன்னு வந்து கோல் சாரம் ஆனால் இந்த வாரத்தில் மேஷ ராசி காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவான் ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய கன்னியில் கேது பகவான் பதினொன்றாம் இடமான கும்பத்தில் சனியும் செவ்வாய் பன்னெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய மீனத்தில் ராகு சுக்கரன் சூரியன் மற்றும் புதன் நான்கு கிரகங்கள் இருக்கு இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் ரெண்டாம் தேதி அன்னைக்கு ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு தேய்விரை அஷ்டமி தேய்விரை அஷ்டமி என்ன விசேஷம் அப்படின்னா கால பைரவருக்கு விசேஷமான நாள் தேய்விரையில் வந்து கால பைரவர் போய் விழுந்து கும்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு உண்டான திருஷ்டிகள் போகும் சனி பகவானுக்கு உண்டான பிரீத்தின்னு சொல்லக்கூடியது கால பைரவ கைய கால பைரவ அஷ்டகம்னு ஒன்னு தனியாக இருக்கு அதை சொல்லிட்டு வாங்க நல்ல ஒரு ஏற்றம் மாற்றம் வரும் சனி அதாவது சனிக்கிழமை அதாவது சனிக்கிழமை சனி பகவானுக்கு செய்கிறத விட தேய்விரை அஷ்டமியில் காலபைரவருக்கு செய்வதன் மூலியமாக சனி பகவானுக்கு செய்யக்கூடிய பிரீத்தின்னு சொல்லக்கூடியது அதனால தேய்பிரை அஷ்டமியில் காலபைரவர் சன்னதி ஒரு ஒரு சிவன் கோயிலையும் இருக்கும் அவசியமாக போய் அங்கே காலபைரவ அஷ்டகம் சொல்லிட்டு அங்கே விழுந்து சேவிச்சிட்டு வாங்க உங்களுக்கு சனீஸ்வரனால் வரக்கூடிய தொல்லைகள் ஏழசனி நடக்கிறவா அஷ்டமதி சனி நடக்கிறவா அர்த்தாஷ்டம சனி நடக்கிறவா எல்லாருக்குமே நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வந்து ஏகாதசி அது வந்து அஞ்சாம் தேதி எண்ணிக்கை வருது ஏகாதசி அஞ்சாந்தே அஞ்சாம்தேதி அன்றைக்கி ஏகாதசி வைணவர்களுக்கு மிகவும் ஏற்றமான நாள் உபவாசம் இருக்கிறதும் கார்த்தாலிருந்து க கன்டினியூஸாக இருந்து அடுத்த நாள் காத்தால் துவாதசி பாராணம் பண்ணுறது ரொம்பவும் விசேஷம் ஆறாம் தேதி இன்றைக்கி ஆறு நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்னு பார்த்தலையானால் அன்றைக்கி வந்து இந்த வாரத்தில் வரக்கூடிய பிரதோஷம் இந்த மாதத்தில் வரக்கூடிய சனி பிரதோஷம் அது ரொம்பவும் முக்கியம் அதாவது பிரதோஷன்றது வந்து ஒரு மாதத்துக்கு அதில் ஒரு தேய்பிரையிலையும் வரும் வளர்பிரையிலையும் வரக்கூடிய பதிமூன்றாம் நாள் அது அதனால் பிரதோஷ காலம் அப்படின்றது பார்த்தோம்னா சாயந்தரம் அஞ்சே முக்கால்லேருந்து ஆறே கால் மணி வரலாம் இந்த ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரத்தில் வந்து ஒரு பெரிய தீபாராதனை காட்டுவா சிவன் கோவில் எல்லாத்துலேயும் அந்த காலகட்டத்தில் தே வழிபடுறது பெரிய ஏற்றம் கார்த்தாலேருந்து உபவாசம் இருந்து அதாவது ப பட்னியாக இருந்து சாயந்தரம் அதை பார்த்துட்டு பிரசாதம் வாங்கி சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் வந்து அந்த உபவாசத்தை முடிக்கணும் இது வந்து வழக்கம் இதன் மூலியமாக எல்லா விதமான செல்வங்களும் வந்து சேரக்கூடிய காலகட்டம் தேபிரேயில பண்ணக்கூடியது உங்களுக்கு உண்டான பிரச்சனைகள் அனைத்தும் செல்ல செல்ல கூடியதாக இருக்கும் அப்படின்றத சொல்றான் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்தாஷம்னா ரிஷபம் மிதுனம் கடகம் சிம்மம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் வருது வெளியூர் வளி மாநிலம் செல்வது புதிய முடிவுகள் எடுக்கிறது இது எல்லாத்தையும் தள்ளி போறது ரொம்பவும் நல்லது ஒருவேளை நீங்கள் செய்ய வேண்டிய கட்டாயத்திலிருந்தீங்கன்னா சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய அகத்திக்கீரை கொண்டு போய் அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில கொடுத்துட்டு வர்றதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கத்தை குறைத்து கொள்ளலாம் அதன் மூலியமாக வரக்கூடிய பிரச்சனைகளும் வந்த பிரச்சனைகளும் நிச்சயமாக செல்லும் செல்லும் அப்படின்றத சொல்றேன் சரி இந்த வாரத்தில் மேஷம் முதல் மீனம் வரை ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருந்து ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை எப்படி இருக்கு அப்படின்றத பார்ப்போம் அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்ல போய்ட்டு உங்களுக்கு அஸ்தலாஜி கன்சல்ட் தேவைப்பட்டதுனா நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைமு ப்ளேஸ் ஆகவருத்து உங்களுடைய நேம் பேரண்ட்ஸ் நேம் இது எல்லாத்தையும் கொடுத்தே லேனா சொல்கிறேன் என்னுடைய கட்டணம் என்னென்றும் சொல்கிறேன் அந்த கட்டணத்தை போட்டுட்டு உங்களுக்கு உண்டான அப்பாயின்மெண்ட் தரேன் அதுக்கப்புறம் பேசலாம் இப்போ மேஷம் முதல் மீனம் வரை ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான பலன்களை பார்ப்போம் ரிஷபம் கிருத்திய ரோகிணி மிருக இந்த மூணு நட்சத்திரம் ஒன்போது பாதம் கொண்ட ராசி ராசியின் அதிபதி பகவான் ராசிக்கு பதினொன்றாம் மாதத்தில் உச்சம் பெற்று இருக்கிறது ரொம்பவும் விசேஷம் உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலுன்னா ரெண்டு அஞ்சாம் அதிபதின்னு சொல்லக்கூடியோர் பதினொன்றாம் விடத்தில் உச்சம் பெற்று போய் நீச்சல் பெற்று போயிருக்க நீச்சல் பங்கமாய் நீச்சல் பங்கம் ஏறி ராஜயோகம் யோகம் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு திடீர் பணவர வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் கலைத்துறையில் இருக்கிற ஆளுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு இந்த வாரம் பார்த்தே உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடம் அதீதமாக சுபத்துவம் அடைஞ்சும் நான்கு கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது இந்த இதன் மூலியமாக பார்த்த இடையான வெளிநாடு வெளியூர் வெளிமாநிலம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு பதினொன்றாம் இடத்தில் சுக்கர பகவான் இருக்கிறதுனால எல்லா விதமான விஷயங்களும் நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு கலைத்துறையில் வந்து இந்த இவங்களுக்கெல்லாம் வந்து ஆர்டிஸ்ட்டுக்கு அதாவது ஃப்ரண்ட் ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய ஆர்டிஸ்ட் சின்னத்திரை பெரிய திரையில் இருக்கிறவர்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது இந்த வாரத்தில் பார்த்த உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல எட்டாம் அதிபதி இருக்கிறதும் பன்னெண்டாம் அதிபதி பத்தாம் இடத்துல போய் இருக்கிறதும் பெரிய விசேஷம் இதன் மூலியமாக வேலை நிமித்தமாக வெளிநாடு வெளிவூர் வெளிமாநிலம் செல்லக்கூடிய வியா வாய்ப்புகள் மிகவும் அதிகம் வியாபாரத்தில் வெளிநாட்டு சம்பந்தம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு சுப செலவுகள் உறக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு திடீர் பணவர் வரும் உங்களுக்கு திடீர் பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வரக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையுது இந்த வாரத்தில் பார்த்தேன்னா அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல இந்த வாரத்தில் ஆரம்பிக்கிறார் எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால சந்திராஷ்டம காலம்னு சொல்கிறோம் மூணாம் தேதி அதிகாலை ஒரு பன்னெண்டு பன்னெண்டே முக்கால் மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம் ஒன்றாம் தேதியிலிருந்து மூணாம் தேதி அதிகாலை அப்படின்னு சொல்கிறோம்னா ஒரு ரெண்டு நாள் அங்கே இருக்கார் இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சிகள் வேண்டாம் வெளி ஊர் வெளிவூர் பிரயாணங்கள் வேண்டாம்னு சொல்கிறோம் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரங்கள் செய்கிறது நல்லது தேவையற்று யாருக்கும் வந்து ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க தேவையில்லாமல் வந்து ஒரு என்ன சொல்கிறது அடுத்த வாழை பற்றி பேசுகிறது இந்த மாதிரியான இது வேண்டாம் அதாவது அடுத்த வாழை பற்றி பேசுகிறது அந்த மாதிரியான விஷயங்கள் பண்ண வேண்டாம் உங்களுடைய ராசிக்கு பார்த்த பத்தாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் பத்தாம் இடத்துல சந்திர பகவான் போகும்பொழுது ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் அது வந்து மூணாம் தேதி அதிகாலையில் இருந்து தேதி காலை ஒரு மூணே முக்கால் மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது இந்த காலகட்டத்தில் தந்தையின் உடல்நிலையத்தில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் தாயின் உடல்நிலையில் நல்லபடியாக இருக்கும் கூட உங்களுடைய உடல்நிலை நிச்சயமாக நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டம் நினைத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு புதிய தொழில் அமையும் புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தொழிலில் உங்களுக்கு கீழ்படிந்தவர்கள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் பத்தாம் இடத்துக்கு சந்திர பகவான் போகிறார் தேதியிலிருந்து ஏழாம் தேதி காலை ஒரு ஆறு மணி வரலும் வந்து சந்திர பகவான் வந்து பத்தாம் இடத்தில் இருக்கார் அப்பொழுது மூன்று கிரகங்கள் இருக்குது சனி செவ்வாய் மற்றும் சந்திரன் மூன்று கிரகங்கள் வந்து பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய காலகட்டம் தொழிலில் மிகப்பெரிய ஏற்றம் கிடைக்கும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ச புனர்ப்பு யோகம் அமையிறது அதை தவிர சந்திரமங்கல யோகம் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது புதிய வீடு நிலை வா வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக வரும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா பதினொன்றாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் அது வந்து அஞ் ஏழாம் தேதி காத்தால் ஒரு ஆறு மணியிலிருந்து ஒன்பதாம் தேதி காற்றால் வரலும் இருக்கார் இந்த காலகட்டத்தில் பார்த்தேன்னா அஞ்சு கிரகங்கள் வந்து பதினொன்றாம் இடத்துல இருக்குது அதீதமாக வலுப்பெற்று போகக்கூடிய காலகட்டமாக இருக்கிறதுனால இந்த இந்த வாரத்தில் நீங்கள் எதை நினைத்தாலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய ரங்கநாத பெருமாள் கோயிலுக்கு போய்ட்டு மொச்சை தானியம் கொடுத்துட்டு வாங்கும் அதை தவிர வந்து இப்போ உங்களால் முடிஞ்சது இந்த வாரத்தில் ஏன்னா இந்த வருஷத்தின் ஃபினான்ஷியல் இதனுடைய முதல் வாரம் அப்படின்றதுனால உங்களால் முடிஞ்சது ஒரு ஒரு ரூபாய் காணிக்கை வந்து பெருமாள் கோவிலில் கொண்டு போய் கொடுத்துட்டு வாங்கோ தாயார் லக்ஷ்மிக்கு வந்து நெய் விளக்கு போட்டு வர்றதும் ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்கும் சனி பிரதோஷம் பண்ணுங்க இந்த வாரம் போய் சனி பிரதோஷம் போய் பார்த்துட்டு வாங்க அது தவிர வெள்ளிக்கிழமை இன்னைக்கு சாயந்தரம் ஒரு ஏழு மணிக்கு தாயார் சன்னதியில் போய் சேவிச்சுட்டு வாங்கோ உங்களால் முடிஞ்சதை தானம் கொடுத்துட்டு வாங்கோ நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் மொச்சை பயிர் தானம் கொடுக்கறது இந்த வாரம் பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்கள் வாழ்வில் உள்ள கொடுக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் எல்லாமே நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு